சூப்பர்ரா சூப்பர்ரா, வேற லெவல்ரா. ரெண்டு பேரை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அமித் பார்கவுக்கு இந்த வார இறுதியில பாயசத்தை போட்டு வெளில அனுப்ப போறாங்க. kemi மற்றும் ரம்யா ஜோ ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் கெமியை ரொம்ப பாவமா காட்டி ஆடியன்ஸுக்கு மத்தியில கெமிக்கு இப்பயே ஓட்டு கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு. இந்த பேஸ்கெட் பால் கேமை வச்சு ஒரு சீரீஸ், வெப் சீரிஸ் ஒன்று எடுத்திருந்தாங்க. அதை ப்ரொமோட் பண்றதுக்கு விஜய் சேதுபதியுடைய பையன் எல்லாரும் உள்ள வந்திருந்தாங்க இல்லையா? அப்ப வந்து kemi வந்து கரெக்டா அந்த பேஸ்கெட் பால் எடுத்து கொண்டு போய் பேஸ்கெட்ல போடுவாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய வைரல் ஆகி கெமிக்கு ஆதரவாக ஓட்ஸ் வந்து கிருட்டு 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 கிருட்டுன்னு ஆடியன்ஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, கெமியை காப்பாத்துறோம், at the same time Ramya ஜோவையும் காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரம்யா ஜோக்கு ரெண்டு ப்ரோமோவை போட்டு விட்டாங்க. ஃபிளஷ் ஃபிளைட்டர்ஸ் அப்படின்ற அந்த ஒரு டீமுக்கு ரம்யா ஜோ தான் தலைவி. ஸோ ரம்யா ஜோவை வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர், அந்த பொண்ணு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லி குத்து குத்துன்னு குத்தி இருக்கிறாங்க. அதுல காண்டான ரம்யா ஜோ, இதுக்கு மேல என்னால அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, நான் வந்து அவ்வளவுதான், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுது. ஸோ ரெண்டு பேருமே பாவமா இருக்கிற மாதிரி மியூசிக் எல்லாம் போட்டு ப்ரோமோல கொண்டு வந்துட்டாங்க. அது இந்த kemi பிரச்சனை பெரும் பிரச்சனை. நேத்து அந்த பொண்ணு காரமா இருக்கு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி தயிர் போடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு வந்து காரமா இருந்திருக்கு, சாப்பிட்டுருக்குறாங்க, தயிர் போடாம சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. நேத்து மட்டும் காரமா இருக்குன்னு தயிர் போட சொன்ன நீ இன்னைக்கு மட்டும் நீ எப்படி காரத்தை சாப்பிட்ட? காரம் உனக்கு ஆகாதுன்னா இன்னைக்கு நீ தயிர் போட்டு தானே சாப்பிட்டுருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை திவ்யா முன்வைக்கிறாங்க. kemi வந்து கதறி அழுகுறாங்க. யாருக்கா இருந்தாலும் இந்த சாப்பாட்டு விஷயத்துல சில்லறத்தனமா கேவலமா பேசிட்டா அது ஒரு மாதிரி தான் இருக்கும். சாப்பாட்டுக்காகவா அப்படின்றப்போ யாரா இருந்தாலும் எமோஷனல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. கெமிக்கு அது பெரிய விஷயமா தெரியலாம். அவங்க போய் கார்டன் ஏரியால அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அழுகிறத திவ்யா வந்துட்டு என்ன நடந்துருச்சுன்னு சொல்லி இப்ப இவ்வளவு பெருசா சீன் கிரியேட் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. அதாவது ஒருத்தரோட எமோஷனலா ஒருத்தங்க அழுகுறாங்க, பிரேக் டவுன் ஆகுறாங்க, அவங்க உண்மையிலேயே அழுகுறாங்களா இல்லையாங்கிறது தெரியாம அப்படி ஒரு கமெண்ட்ஸ் பாஸ் பண்றது ரொம்ப தப்பு. கெமிக்கு அது தவறா இருந்திருக்கலாம். நேற்று அந்த பொண்ணு காரமா இருந்திருக்கலாம், இன்னைக்கு சாப்பிடும்போது காரம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கலாம், அதனால சாப்பிட்டுருக்கலாம். நேத்து நீ அப்படி சாப்பிட்ட, இன்னைக்கு ஏன் அப்படி சாப்பிடல அப்படின்னு கேட்கறதே தப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களுக்கும் உடம்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப திவ்யா கணேஷ் வந்து பாஸ் பண்ண கமெண்ட்ஸ் தப்பு. kemi நாமினேஷன்ல இருக்கிறாங்க, அதனாலதான் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் kemi நாமினேஷன்ல இல்லையா? அப்பெல்லாம் அப்படி நடந்துக்க ஏன் நடந்துக்கல, ஏன் அழுகல, டிராமா பண்ணல? இந்த வாரம் மட்டும் ஏன் அழுது டிராமா பண்ணணும்? அதுவும் கிட்டத்தட்ட 3-4 நாளாகி ஏன் இன்னைக்கு டிராமா பண்ணணும்? ஸோ இதெல்லாம் கேட்கிற மாதிரியான கேள்விகள் தான். ஸோ kemi Ramya ஜோவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப பலிகடா யாரு? நம்மளுடைய 6 அடி 3 அங்குலம் கொண்ட அமித் பார்கவ் தான் பாரு. அவருக்கு அபிஷியல்லையும் சரி அன்அபிஷியல்லையும் சரி ரெண்டுலையுமே ஓட்டு இல்லை. இந்த வாரம் பலி கொடுத்துருவாங்க அமித் பார்கவ அப்படிங்கிறது தான். kemi கதறி அழுததை பற்றிய உங்களுடைய கருத்துக்களும், ரம்யா ஜோ இதுக்கு மேல என்னால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சர்வே பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொன்னதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.